வணக்கம். காதில் விழுகுதா விழுகலையான்னு கூட தெரியல. புறாவை வாங்கிட்டு, ஆக்சுவலாக புறா வந்துட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான அந்த சுச்சுவேஷன் கிடைக்கவே இல்லை. பஸ்ஸு வரல. காலையிலேருந்து புறா வச்சுக்கிட்டு அலைய வேண்டியதாக இருக்குது. இந்த புறாவை எப்போ கொண்டுட்டு போயிட்டு வீட்டில் சேர்க்குறது, ப்ளஸ்ஸு எப்போ வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு இதை ஒரு வீடியோவாக எடிட் பண்ணி போடலான்னு நினச்சேன். போட முடியுமான்னு தெரில. இதில் ஆக்சுவலாக முஸ்கி இந்த மாதிரி புறா தான் இருக்குது. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம். இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நான் பேசுகிறது கண்டிப்பாக கேட்குதா கேட்கலையான்னு தெரியல. நீங்கள் என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸ் மூலியமாக பேசுங்க. கிளியராக தெரியுதான்னு தெரியல, எல்லாம் புறா தான் உள்ளே இருக்குது. இதில் தெரிய முஸ்கி இருக்குது. கேப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். ஆக்சுவலாக கேப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போட்டிருக்கிறேன். இந்த சைடு மட்டும் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். ஆனால் இந்த சைடு கொஞ்சம் பெருசாக வச்சு போட்டிருக்கேன். நல்லா சேஃபாக வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தெரியுது? சேஃபாக வரும்னு நினைக்கிறீங்களா, வராதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கிட்டு இருக்குது. இந்த சைடு ஆனால் ஓட்டை கம்மியாக போட்டிருக்கேன். பேக்கேஜ்லாம் ஆனால் பக்கா பேக்கேஜ் போட்டிருக்கேன். ஒரு ஆளுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னும் வரமாட்டுறாரு. அவர்கிட்டயும் ஒரு சில புறாக்கள் இருக்குது, வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வராமல் ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கேன். இதுதான் நான் உட்காந்துருக்கிற லொக்கேஷன். ரொம்ப நேரமாக வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கேன். ஆஃப் அன் ஹவரில் வந்துடும், ஆஃப் அன் ஹவரில் வந்துடும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு உங்ககிட்ட புறாக்கள் வாங்க வரேன் அப்படின்னா இந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க ப்ரோ. நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா இதுதான் வந்துட்டு பார்த்தோன்னா உண்மை. அந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கேன், இதுக்கப்புறம் நான் எத்தனை மணிக்கு போகிறது, இந்த புறாக்கள் என்ன ஆகுறது அப்படின்றதெல்லாம் யோசிக்கணும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி தப்பெல்லாம் அடுத்த டைம் பண்ணாதீங்க. புறாக்களை சேஃபாக கொண்டுட்டு போயிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.